கிளிநொச்சி பெரிய பரந்தனை பிறப்பிடமாகவும் பரந்தன் குமரபுரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகாலிங்கம் பத்மநாபன் அவர்கள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற மகாலிங்கம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுசீலா தேவி அவர்களின் அன்பு கணவரும், பிரதீபா அனுகீதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கரண் சஞ்சயன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பத்மநாதன் பத்மாசனி ஆகியோரின் அன்பு சகோதரரும், இந்திராதேவி சுந்தரலிங்கம் ஆகியோரது அன்பு மைத்துனரும், ஸ்ரீமன் கணன் அஸ்வின் சஞ்சனா ஆகியோரின் பாசமிகு பேரனும், மயூரன் சுகந்தன் மற்றும் மாலதி பாரதி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், துஷ்யந்தன் காலம் சென்ற திருமதி துஷ்யந்தி ஜெயந்தன் சுவர்ணன் மற்றும் விஜிதா ஸ்ரீதரன் பிரவீனா சங்கீதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரதிதேவி விமலாதேவி பேரின்பநாதன் இந்திராதேவி சாரதாதேவி சிவகுமாரன் சிவாஜினி சுகீர்தினி கௌரி சுரேஷ்குமார் மற்றும் கந்தசாமி காலம் சென்ற திரு பரமநாதன் சாந்தினி பரராஜசிங்கம் பாலேந்திரன் நிரோஷினி ஜெயக்குமார் கணேசலிங்கம் முருகானந்தன் மிதுனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தமிழரசி இளவரசி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், பிரசன்னா கவிதா நிரூபன் பிரார்த்தனா நிர்த்திகா ஆரபி வைரகி அபிரா மயூரா அனோஜன் அஜீவன் வருணன் சபேஸ் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், விதுரா பூஜா லக்ஷனா அனுருதன் ஆதித்யா சாகித்யா ஆகியோரின் அன்பு மாமாவும், நித்திலன் மாதுமை நித்திலா மேகன் கிரிசன் ரிஷிகன் அஷ்னிகா சபரீசன் சங்கவி அபிஷா நிகிஷா அஸ்வின் அபிநயா அக்ஷயன் அப்சரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.